அனைவருக்கும் இனிய வணக்கம் நண்பர்களே. இப்போ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா வல்லாரைக்கீரை துவையல் பற்றி பார்க்கலாம். வல்லாரைக்கீரையுடைய நன்மைகள் ஏராளம். அது முக்கியமாக வந்துட்டு நம்மளுடைய ஞாபக சக்தியை வந்து அதிகப்படுத்தும். அதனால் நம்ம வந்து அடிக்கடி இது சமைச்சு சாப்பிடவோ இல்லை சேலடாக பண்ணி சாப்பிடவோ முடிஞ்ச வரைக்கும் ட்ரை பண்ணுங்கள். நான் இதை எப்படி துவையல் பண்ணுவேன் அப்படின்னா, ஃபோட்டோவில் காமிச்ச மாதிரி சின்ன வெங்காயம், பூண்டு, தக்காளி, புளி, கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா, வல்லாரைக்கீரை, அதுக்கப்புறம் கல்லுப்பு, மிளகாய் வந்து காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாயும் கொஞ்சம் சேர்க்கலாம், மிளகும் கொஞ்சம் சேர்க்கலாம். நான் வந்து இன்றைக்கி மிளகாய் மட்டும்தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி பார்த்துக்கோங்க. கொஞ்சோண்டு புளி, ரொம்ப சேர்க்கக்கூடாது, கொஞ்சமாக சேருங்க. ஏன்னா கீரை சேர்க்கும்போது நம்ம வந்து புளியை வந்து குறைவாக சேர்க்கும்போது அதனுடைய நன்மைகள் வந்து நமக்கு கூடுதலாக கிடைக்கும். அதனால் புளியை வந்து கம்மி பண்ணுங்கள். முடிஞ்ச வரைக்கும் அவாய்ட் பண்ணுறது நல்லது. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், குடம்புளி யூஸ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். இது எல்லாம் நல்லா வந்து வாணலில் போட்டு நல்லா வதக்கிட்டு இதை மிக்சியில் போட்டு எடுத்து அதுக்கப்புறமா நீங்கள் தாளிப்பு கொட்டினீங்கன்னா வல்லாரைக்கீரை துவையல் ரெடி. என்னுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி.